வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர் கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியாக பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம், ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனரு, டிஎன் அறுபத்தொம்போது நம்பரு. வண்டியை பாருங்க, தெளிவாக அழகா அருமையாக சூப்பராக இருக்கு வண்டி. வண்டி நம்பரை பாருங்க, டிஎன் அறுபத்தொம்போது ஏஆர் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு. வண்டி நம்பரும் ஏர்முகம் தான், வண்டி வாங்குறவங்களுக்கும் ஏர்முகம் தான். வண்டியை பாருங்க, சில்வர் கலர் வண்டி நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வண்டி நண்பா, டீசல் வண்டி இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வண்டி ஒரு பெட்ரோல் வண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். வாங்க, வண்டிக்குள்ள என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருதுன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வண்டியோடைய ஓட்டங்களை வந்து பாருங்க, வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவும் பவர் விண்டோ வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது நண்பா. மியூசிக் சிஸ்டம் இது ஒரு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் கஸ்டமர் போட்டிருக்காப்புல, அருமையாக இருக்குது. சவுண்ட்ஸ் சவுண்ட் எஃபெக்ட்லாம் சூப்பராக இருக்குது. உள்ள சீட்டெல்லாம் வந்து பாருங்க. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்க போகிறோம். ஆமாம் நண்பா, வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன விலை வித்தியாசத்தில் கண்டிப்பாக வண்டியை முடிச்சுக்கலாம் நண்பா. மேலும் இதுபோல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கேடிஸ்னர் வரணும் நண்பா. திருநெல்வேலி வாங்க, உங்கள் விருப்பமான வண்டிகளை பாருங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விலையில வண்டியை எடுங்க, சந்தோஷமா வண்டியை ஓட்டிக்கிட்டு போங்க நண்பா. நண்பா, நம்ம சேனலை மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.